திரும்ப போட சொல்ல வெட்டி எடுத்து போட இதெல்லாம் மேலே மண்ணு இந்த மண் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வெட்டி எடுத்துட்டு இந்த காங்கிரீட்லாம் மட்டுமா போட்டுங்க யாரோ தப்புன்னு இருபத்தி ஒன்றாவே இன்ஸ்பெக்ஷன் போது இந்த ஊரு அருவா எடுத்து மண் மேலே எடுத்துட்டு அந்த ஜெல்லி மட்டும் பொண்ணிக்கிறான்

நல்லா படிக்கலையா கிளையா எஸ் சார் எல்லா பொடி ஆ ஆ எல்லமே நல்ல பொடி கிளறறோம் சாப்பிடுறா நல்லா போடுறாங்களா எஸ் சார் ஆளு சாப்பிடிங்களா சரி இந்த சாப்பாடு யார் போடுறது முதலமைச்சர் தெரியுமா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் யாரு சூப்பர் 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 போடி சொல்லுவாங்க pore குறைபாடுகள்

ஏதாவது குழந்தைங்களுக்கு அது மாதிரி பாதிப்புகள் இருக்காங்க கண்டுபிடிக்கிறோமா கண்டுபிடிச்சா அவங்களுக்கு குணப்படுத்துறதுக்கு படுத்து பெரிய ஹாஸ்பிட்டல் அதுக்கு மாதிரி என்ன இருக்கீங்களா என்ன படிக்கிறீங்களா செவன்த் ஸ்டாண்டர்ட் சரி எல்லாம் நல்லா படிங்க நல்லா பயன்படுனா கூட சரி இல்லை யாரும் சார் ஃபோன் வச்சுருந்தீங்க யாராருலாம் சார் அதாவது படிக்கிற பசங்க சொல்ல மாட்டாங்க யாராவது செல்போன்ல பாக்குறது போய் தான் வீட்டுல போய்தான் வாட்ஸ்அப்ல யாரு கிடையாது கிடையாது என்ன வரும் வாட்ஸ்அப் படிக்கிறோம் இன்ஸ்டாகிராம்லாம் நம்ம இந்த வயசுலேயே பார்க்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து செவன்த்துலேருந்து டென்த்துக்கு போவீங்க டென்த்துலேருந்து ப்ளஸ் டூ போவீங்க ப்ளஸ் டூ போயிட்டு நல்லா படிப்பீங்க நல்லா படித்து நல்ல மார்க் வந்தால் காலேஜுக்கு போவீங்க காலேஜ் முடிச்சிட்டு வேலைக்கு போவீங்க வேலைக்கு போனால் என்ன சுமை நீங்க வீட்டில் அப்பா அம்மாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கணும் உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறது யாரு அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும் போது செவன்த்லருந்து பிளஸ் டூ வரையும் கவனத்தை சிதற விடாமல் படிக்கணும் நல்லா படிக்கணும்